சனி பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய சுயமனையில இருந்து கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறார். மீனத்துக்கு போகும்போது மீனம் அதுக்கு வந்து அவங்களோட ராசி பொருந்துச்சுன்னா பண வருவாய் வரும், எதிர்பாராத தொழில் வளர்ச்சி ஏற்படும், எதிர்பாராத படிச்சிருவாங்க, எதிர்பாராத வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வாங்க, எதிர்பாராத திருமணம் கைகூடிடும். திருமணமே நடக்காத முதிர்கண்ணியா இருப்பாங்க, அவங்களுக்கு குரு சனி சேர்க்கை அடிச்சு தூக்கி கல்யாணம் பண்ணி வைக்கும், பெரிய இடத்துல பண்ணும்.
நைன்டிஸ் கிட்ஸ் கவலையே படாதீங்க, இந்த வருஷம் கல்யாணம் நடக்குது.
ஆமா, நைன்டீன் கிட்ஸ்க்கு இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் போது நைன்டீன் கிட்ஸ்க்கு பெரும்பகுதி கல்யாணம் முடிச்சிடும்.
ஆ.
முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, எங்க மாமியாரால தான் எனக்கு பிரச்சனை, டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்ப திருப்பி வந்து இன்னொரு நல்ல மாமியாரை வந்து இன்னொரு ரெண்டாம் தரத்துல கல்யாணம் நடந்துடும். இப்படிலாம் நிறைய மாற்றம் நடக்குது.
புத்திர பாக்கியம், புத்த குழந்தை இல்ல, புத்திர புத்திர பாக்கியம், எங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, ஏறாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாதுன்னு அப்படிங்கிற ஒரு கஷ்டத்துலயுமே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா குருமனையில் சனி, குருமனையில் சனி தொடங்கும் போதே பண கஷ்டமா மாத்திக்கலாம், தொழிலா மாத்திக்கலாம், குழந்தை பேரா மாத்திக்கலாம், திருமணமா மாத்திக்கலாம், வாழ்க்கையில பிரச்சனையா மாத்திக்கலாம், எல்லாத்தையும் மாற்றம் பண்ணிக்கிறதுக்கான ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டுல நீங்க ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, நீங்க யாராக இருக்கலாம், எந்த ராசியாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் பொதுவான ஒரே பரிகாரம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கிடுச்சா, ஏதோ ஒரு நாள் அண்ணாமலையார் போய் பார்த்துருங்க. நேரா கோயிலுக்கு முன்னாடி வாசல்ல போய் நின்னுக்கணும். வாசல்ல போய் பார்த்து அண்ணாமலையாரன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலையாரும் உண்ணாமலையாரும் மலை உருவல உங்களுக்கு காட்சி கொடுத்துருவாரு. கோபுரத்தை பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங்க. இந்த ஆண்டை ஆள போறது அண்ணாமலையார். இந்த ஆண்டிலே சனி பெயர்ச்சியும் வருது. அந்த சனி வந்து பகவான், சனி பகவான் வந்து குருமனை ஏறி உட்கார போறார். இது எல்லாம் சேர்ந்து ஈசானி ஞானதேசிக சுவாமிகள் அண்ணாமலையார், இதை மட்டும் புடிச்சுக்கிட்டா போதும், ஜெயிச்சிடலாம்.
வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட்ல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா, உங்கள் வாழ்வியல் வானசாஸ்திர நிபுணர், அகில உலக மாந்தி ஜோதிடர் திரு டாக்டர் சீதா சுரேஷ் அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு பிஸ்னஸ் பண்றவங்க சார், ஒரு கைத்தொழில் பண்றவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க, தான் கையில இருந்து பணம் போட்டு வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
எல்லாருக்கும் அவங்கவுங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இப்ப வந்து ஒரு இந்த அதாவது சனி பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய சுயமனையில இருந்து கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறார். மீனத்துக்கு போகும்போது மீனம் அதுக்கு வந்து அவங்களோட ராசி பொருந்துச்சுன்னா பண வருவாய் வரும், எதிர்பாராத தொழில் வளர்ச்சி ஏற்படும், எதிர்பாராத படிச்சிருவாங்க, எதிர்பாராத வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வாங்க, எதிர்பாராத திருமணம் கைகூடிடும். திருமணமே நடக்காத முதிர்கண்ணியா இருப்பாங்க, அவங்களுக்கு குரு சனி சேர்க்கை அடிச்சு தூக்கி கல்யாணம் பண்ணி வைக்கும், பெரிய இடத்துல பண்ணும்.
நைன்டிஸ் கிட்ஸ் கவலையே படாதீங்க, இந்த வருஷம் கல்யாணம் நடக்குது.
ஆமா, நைன்டீன் கிட்ஸ்க்கு இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் போது நைன்டீன் கிட்ஸ்க்கு பெரும்பகுதி கல்யாணம் முடிச்சிடும்.
ஆ.
நிறைய பேர் கல்யாணத்துக்கு போலாம் போல.
நீங்க தயாராயிடலாம்.
ம்.
என்ன ஒண்ணுன்னா, மணல் கயிறு எஸ் வி சேகர் மாதிரி கண்டிஷன் போடக்கூடாது.
ஓகே. எந்த நிபந்தனைகளும் இல்லாம.
ஆமா, நிபந்தனைகளை நீங்க வந்து தளர்த்திக்கிட்டு எனக்கு வாழ்க்கை அமைந்தால் போதும், இறைவா எனக்கு நல்ல மனைவியை கொடு, இறைவா எனக்கு நல்ல கணவனை கொடுன்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா, நீங்க ஒரு முதிர்கண்ணி அங்க இருப்பீங்க கன்னியாகுமரியில, உங்களுக்கான முதிர் க ஒரு ஆண் மகன் வந்து பெங்களூர்ல இருப்பான். ரெண்டு ஏதோ ஒரு புள்ளியில சந்திச்சு கல்யாணம் ஆயிடும். ஒரே பிராக்ஷன் அடிச்சிரும். ஒருத்தன் வந்து அமெரிக்காவில இருப்பான், ரெண்டாம் தரம் திருமணத்திற்கு, புரியுதுங்களா? அந்த பொண்ணு வந்து சாதாரணமா நாகப்பட்டினத்துல இருக்கும். எப்படிதான் கனெக்ஷன் ஆகுது, எப்படிதான் பேசுறாங்கன்னு தெரியாது, டக்குன்னு அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். இது மாதிரி அதிசயங்கள் நடக்கும். ஏன்னா சனியுடைய வலுவான இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிற உச்சம் அடைகிற வீட்டுல ராகு பகவான் ஏறி போய் உட்கார போறாரு.
சரி.
அப்ப செவ்வாய் தோஷத்துல உள்ளவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிடும்.
Okay, okay. செவ்வாய் தோஷத்துல இருக்கவங்க கல்யாணம் ஆயிடும்.
ஆமா, செவ்வாய் செவ்வாய் மனை ஏறி உட்கார ராகர் உட்கார ராகு உட்கார போறார் இல்லையா நவம்பர்ல.
ஆ, ஆ, ஆ.
அப்ப செவ்வாய் செவ்வாய் தோஷம் உள்ளவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைப்பார் இல்லையா, திருமண ஆசையை பூர்த்தி வைப்பார் இல்லையா?
சிறப்பு, சிறப்பு. ஆ.
ஒண்ணு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடகம் மனையேறி கேது உட்கார போறார். கடகம் மனையேறி கேது உட்காருதுன்னா தாய் வழி பாட்டியால் பயனடைகிறவர்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வழி அம்மா வழி உறவுகளால் பயனடைகிறவங்க, மாமியார் மருமக பிரச்சனையால பிரிஞ்சு போன ஜோடி திருப்பி சேர்ந்துக்குவாங்க. அதனால சண்டை போட்டுட்டு போ போன ரெண்டாம் திருமணம் வந்து திருப்பி நடந்துரும். முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, எங்க மாமியாரால தான் எனக்கு பிரச்சனை, டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்ப திருப்பி வந்து இன்னொரு நல்ல மாமியாரை வந்து இன்னொரு ரெண்டாம் தரத்துல கல்யாணம் நடந்துரும். இப்படிலாம் நிறைய மாற்றம் நடக்கும். குரு பகவான் வந்து ஓட்டு அரசியல கொடுப்பாரு, பணத்தை கொடுப்பாரு, வருமானத்தை கொடுப்பாரு, தொழிலை கொடுப்பாரு, எல்லாம் அவர் கொடுப்பாரு. சனி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா தொழிலையும் கொடுப்பாரு, நிரந்தர வரும். சனிதான் போஜனக்காரகன், சனி சனிதான் சோறு போடுவேன். சனி இல்லாமல் உங்களால எதுவும் பண்ண முடியாது.
சனி போல் கொடுப்பவனும் கிடையாது, கெடுப்பவரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, சனி போல் கொடுப்பான் இல்லை, சனி போல் கெடுப்பான் இல்லை, சனிதான் சோறு போடுவான். சனி நல்லா இல்லைன்னா அவன் சோத்துக்கு பிச்சை எடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப சனி பகவான் குருமனையர் உட்கார்றது பணப்புழக்கம், பணத்தை கையாள பண்ணவங்களாம் மாட்டிக்குவான். அதே மாதிரி நிறைய பதுக்கி வச்சவங்களாம் கவனமா இருக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணி விட்டுருவாரு, சிக்கிடுவாங்க, அவங்க எல்லாம் பண்ணி விட்டுருவாரு.
சிக்கிருவாங்க.
ஆனா உழைக்கிறவனுக்கு வருமானத்தை கொடுத்துருவாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றம் சனி பகவான் கொடுப்பாரு.
புத்திர பாக்கியம், புத்த குழந்தை இல்ல, புத்திர புத்திர பாக்கியம், எங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்ல, ஏறாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாதுன்னு அப்படிங்கிற ஒரு கஷ்டத்துலயுமே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா குருமனையில் சனி, குருமனையில் சனி தொடங்கும் போதே மார்ச்ல அடிக்கிறாரா, பிப்ரவரியில பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவாரா?
ஆமா.
அதனால உங்களுடைய கர்மக்காரகனாக இருந்து தந்தை வழி பாட்டன் பாட்டி செய்த பாவத்தாலும் தாய் வழி பாட்டன் பாட்டி செய்த பாவத்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் இதுல பிரார்த்தனை செய்து கொண்டால் அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஸோ இந்த இந்த வருஷம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா ஆ
ஆமா, அதுல என்னன்னா ஒரு ஆய்வு பண்ணிக்கணும். நீங்க என்னன்னா உண்மையாலுமே உங்களுக்கு வந்து குழந்தை பெற்றுக்கொள்ளும் திறன், உடல் வலு அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கா தாய் செக் பண்ணிட்டு, அதையும் மீறி ஒருத்தருக்கு வந்து உடல் ரீதியா அவங்களுக்கு வலு இல்லை, ஆனா பணத்தை கொடுத்து ஐவிஎஃப் ஃபார்மேட்ல டெஸ்ட் பேபியாவது அவங்க ஐவிஎஃப் ஃபார்மேட்ல போய் வைத்தியம் செய்து இன்ஜெக்ஷன் மூலியாவது குழந்தை பெற்றுக்குவாங்க.
இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். ஓகே.
அந்த மாதிரி ஒண்ணு நேரடியாக கொடுப்பாரு, இல்ல அதுக்கான பொருளாதாரத்தை கொடுக்கும்போது எத்தனை கருத்தரித்தல் மையம் இருக்கு, அங்க போயாவது இவங்க வந்து குழந்தை பெற்றுக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்.
ஆ. ம்.
ஆனா அதுக்கு ஃபர்ஸ்ட் நீ திங்க் பண்ணிடணும், இது ஓகேவா இது ஓகே இல்லையா.
சிறப்பு.
இப்ப கடவுள் கொடுக்கறது என்னன்னா, கடவுள் கொடுக்கறது நீ எப்படி பயன்படுத்திக்கிற, சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை யார் பயன்படுத்திக்கிறானோ அவன் தான் ஜெயிக்கிறான்.
ம். கண்டிப்பா.
உலகத்திலே மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவோம் வெற்றி பெறுகிறான். பில்கேட்ஸ் கிட்ட கேட்டாங்களா, நீங்க எப்படி இவ்வளவு பெரிய ஆளா நீங்க அப்படின்னதுக்கு, ஒண்ணுமே இல்லம்மா அப்படின்ட்டு உங்களை மாதிரி பேட்டி எடுத்தவங்கள்ட்ட கேட்டும்போது இவரு செக்கப்பட்டு கையில கொடுத்தாராம்.
ம். ஆ.
செக்கப்பட்டு கையில கொடுத்த உடனே அந்த பொண்ணு வாங்கி பார்த்து, சார் இதெல்லாம் எனக்கு வேணாம் சார் அப்படின்னு அதை திருப்பி கொடுத்துச்சான். உடனே நான் இதே நானா இருந்தா டக்குன்னு ஃபில்லப் பண்ணி பணக்காரன் ஆயிருவோமா, வாய்ப்பை பயன்படுத்தினா பெரிய ஆள் ஆயிட்டேன், நீ வாய்ப்பை பயன்படுத்தலன்னு சொன்னாராம்.
ஆ. கண்டிப்பா.
அதான் உண்மை. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்பவர்கள் பெரிய ஆளாகிறார்கள். இந்த சூழல்ல இந்த ஆண்டை பொறுத்தவரை எல்லாரும் பொதுவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, பண கஷ்டமா மாத்திக்கலாம், தொழிலா மாத்திக்கலாம், குழந்தை பேரா மாத்திக்கலாம், திருமணமா மாத்திக்கலாம், வாழ்க்கையில பிரச்சனையா மாத்திக்கலாம், எல்லாத்தையும் மாற்றம் பண்ணிக்கிறதுக்கான ஆண்டு இந்த ஆண்டு.
சிறப்பு.
ஏன்னா சூரிய பகவானாக இருக்கக்கூடிய அக்னி லிங்கமாக இருக்கக்கூடிய அடிமுடிக்கான அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஆள போற ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டுல நீங்க ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. நீங்க யாராக இருக்கலாம், எந்த ராசியாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் பொதுவான ஒரே பரிகாரம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கிடுச்சா, ஏதோ ஒரு நாள் அண்ணாமலையார் போய் பார்த்துருங்க, அவ்வளவு.
கண்டிப்பா. சோ சிறப்பா ஒரு தெளிவா ஒரு விஷயம்.
ஒரே ஒரே தீர்வு தான். நீங்க வந்து உலகத்தின் எந்த மூலையில இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நாள், அது எந்த நாளாக இருக்கலாம், ஒண்ணு உள்ள உனக்கு தரிசனத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல, கிரிவலம் போயிடு,
ஆ. ஆ, சரி.
கிரிவலம் போயிடு,
ஓகே, நம்ம ஈசனை பார்க்க முடியலன்னா கிரிவலம் போயிடலாம்.
வாய்ப்பே நீ கவலையே படாத.
ஆ.
ஒன்னே ஒண்ணுதான், அண்ணாமலையாரை தரிசனம் பண்றது ரொம்ப ஈஸி. அண்ணாமலையாரை தரிசனம் பண்ற மாதிரி வேற தெய்வங்களை தரிசனம் பண்றது கஷ்டம். அண்ணாமலையாரை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, அடிமுடிக்கான அண்ணாமலையாரா நேரா கோயிலுக்கு முன்னாடி வாசல்ல போய் நின்னுக்கணும்.
ஆமா. ஆ.
வாசல்ல போய் பார்த்து அண்ணாமலையாரன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலையாரும் உண்ணாமலையாரும் மலை உருவல உங்களுக்கு காட்சி கொடுத்துருவாரு. கோபுரத்தை பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங்கு. புரியுதுங்களா?
புரியுது, புரியுது. ம்.
இன்னைக்கு வந்து எத்தனையோ வீழ்ச்சிகளை எத்தனையோ லாபங்களையும் இளையராஜா பார்த்துட்டாரு.
ஆமா.
அந்த ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, ராஜகோபுரத்துக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்துப்பாரு. இன்னும் அண்ணாமலையோட தீவிர பக்தர், ம மறைந்த நடிகர் மயில்சாமி, காமெடி நடிகர், புரியுதுங்களா?
ஆமா.
மகா சிவராத்திரி போயிட்டு வந்து இறந்து போயிட்டாரு.
உயிரே அங்கதான்.
அண்ணாமலையோட தீவிர பக்தர் அவரு.
ஆமா.
அண்ணாமலையார் அப்படியே அள்ளிப்பார். அண்ணாமலையார் மாதிரி நீங்க ஒரு பாசக்கார கடவுளை நீங்க பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு பக்காவான தெய்வம்.
ம்.
அவரை வழிபடணும்னா ஒண்ணுமே இல்லை, நேராக கோபுரத்துல போய் நின்னுக்கோங்க.
ம்.
ஒரு கட்டி சூடம் ஒரு அஞ்சு ரூபா சூடம் வாங்கி முன்னாடி வச்சு கொளுத்திட்டு அப்படியே கோபுரத்தை பாருங்க, பின்னாடி மலையை பாருங்க, கிரிவலம் வந்து திருப்பி அதே இடத்துல நிறுத்தி முடி முடிச்சிருங்க, முடிஞ்சு போச்சு.
ம். சிறப்பு.
அப்படியே உங்களுக்கு காட்சி கொடுத்துருவாரு. நீ ஏன்டா உள்ள வரல, நீ ஏன்டா என்ன பார்க்கல, கேள்வியே இல்லை, உடனே கொடுத்துருவாரு.
சிறப்பு. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த கவலையும் பட வேணாம், அண்ணாமலையார் இருக்காரு நம்மளுக்கு அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
இதை புரிந்து கொண்டு ஆந்திர மக்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டான், தமிழன் காணா போயிட்டான்.
ஆமா ஆமா,
நான் என்ன சொல்றேன், கூட்டம் இருக்கதான் செய்யும், நீ உள்ள போய் தரிசனமே போகாத, உள்ள கிடைக்காது, நீ வரணும்னு நினைச்சிருந்தா அவன் கூட்டுவார். இதுல ஒரே ஒரு விஷயம் தான் முக்கியமா புரிந்து கொள்ளணும். எல்லாம் சுத்துறீங்க, கடைசியில இந்த வேலூர் ரோடு வரும், அந்த இடத்துல ரெண்டா பிரியும். ரெண்டா பிரியும் போது நீங்க இங்க வந்துடக்கூடாது. ரெண்டா பிரியும் போது சுடுகாட்டு பக்கம் போய் அங்க ஈசானிய லிங்கம் இருக்கும். அதுதான் சுடுகாட்டுல இருப்பார் ஈசானிய லிங்கம், கடைசி லிங்கம். அவர் தான் சனி தோஷத்தை போக்கக்கூடியவர்.
சுடுகாட்டுக்குள்ள போய் பார்க்கணும்.
அந்த சுடுகாட்டுக்குள்ளார வரும், சுடுகாட்டுக்குள்ளார தான் இருப்பார் அவர்.
ஆ ஆ
ஃபுல்லா அந்த இடத்துல சுடுகாடா இருக்கும், அந்த இடத்துல கடைசியா இருப்பார். புரியுதுங்களா? அந்த இடத்துல ஈசானிய லிங்கம் இருக்கு. ஈசானிய லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு எதிரிலே வந்தீங்கன்னா ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் இருப்பாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளை விட சனி தோஷத்தை போக்குறவங்க யாருமே இல்லை, இருக்க முடியாது.
ஞானதேசிய
இந்த ஆண்டு ஆள போறது ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் தான்.
ஓ சிறப்பு.
ஏன்னா குரு சனி சேர்க்கை கொண்ட ஒரே மகான் அவர் தான். உலகத்தையே ஆள போறார் அவர் தான், ஞானதேசிக சுவாமிகள்.
ஈசானிய ஞான தேச சுவாமிகள். ஓகே.
அவர் தான் இந்த ஆண்டு ஆள போறார். அண்ணாமலையார் ஆள போறாரு. அண்ணாமலையுடைய சிஷ்யனாகவும் குருவுக்கு குருவாகவும் இருக்கக்கூடிய ஈசானி ஞானதேசிக சுவாமிகள் தான் இந்த ஆண்டு ஆள போறார். அப்ப ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள் இருக்காரு. அவர் வந்து சனி தோஷத்தை போக்கக்கூடியவர். ஈசானிய லிங்கத்துக்கான வழிபாடு அவர்.
சரி.
ஈசானிய லிங்கத்தை வழிபட்டவர். அவர் என்ன பண்றாரு அந்த காலத்துல, அப்ப ஈசானிய லிங்கம் கூட இல்லை.
ஆ
இவர் என்ன பண்றாரு அந்த காலத்துல வனம் வனத்துல போய் தியானம் பண்றாரு. தியானம் பண்ணும்போது பாம்பு, பூச்சி, அதே மாதிரி ஆடு மாடு, அந்த வன விலங்குகள்லாம் வந்து அவரை தொந்தரவு பண்ணுது. பாம்பெல்லாம் கடிச்சு அது செத்து போகுது. அது வந்து அதை அவரை கடிச்சு பாம்பு செத்து போகுது.
சோ அவரை கடிச்சு செத்து போயிடுது. அவர் ஒரு சித்தர், ஒரு ஒரு முனிவர் மாதிரி தான்.
அவர் அப்படியே தான் இருக்காரு. ஆமா, அவர் முனிவர் அப்படியே தான் இருக்காரு.
ஆ ஆ
இது என்னடா இது, இதுங்கெல்லாம் வந்து வந்து தொல்லை பண்ணுதேன்னு சொல்லிவிட்டு, என்ன இறைவா நான் உனக்காக தியானம் பண்றேன், இதுங்கெல்லாம் வந்து தொல்லை பண்ணுதேன்னு சொன்ன உடனே இறைவன் என்ன பண்ணானா, இறைவனும் இறைவன் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும், அண்ணாமலையார் ஒரு புலியா, உண்ணாமலை அம்மன் ஒரு புலியா, ரெண்டு பேரும் ரெண்டு புலியா இருந்து மற்ற ஜீவராசிகளிலிருந்து தொந்தரவு பண்ணக்கூடாது இந்த குருவை அப்படின்னு சொல்லி காவல் காத்தாங்களாம். அதுதான் ஈசானி ஞானதேசிக சுவாமிகள். அதே போல நமக்கு வரக்கூடிய அத்தனை தொல்லைகளையும் ஈசானி ஞானதேசிகள் சுவாமிகள் காப்பாத்துவாரு. ஏன்னா குரு மனையில சனி, குருமனையில சனினா குரு, குருவாக இருக்கக்கூடியவர் ஈசானி ஞானதேசிக சுவாமிகள். சனிங்கிறது வந்து சனி பகவானுடைய தோஷம். அந்த சனி பகவான் தோஷத்தை போக்கக்கூடியவர் ஈசானிய லிங்கம். அந்த அந்த லிங்கத்தை வணங்கிட்டு ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளை குருவாக எடுத்துக்கொண்டால் இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய வீழ்ச்சியை தராது. ஒரே தீர்வு, உன்னால முடிஞ்சா உனக்கு சனி பாதிப்பா, அடிக்கடி திருவண்ணாமலை போயிடு, ஈசானிய லிங்கத்தை கும்பிடு, வேற எங்கேயும் நீ கூட போகாத, ஈசானிய லிங்கத்தை கும்பிடு, ஒரு விளக்கு போடு, அப்படியே ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளை வணங்கிட்டு அங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு அங்கேயே ஒரு ஜன்னல் இருக்கும், அதுல இப்படி சுத்தி வந்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னலில் உட்காந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் பெருசா தெரிவார், மலை உருவா தெரிவார், அண்ணாமலையாரோட மலை தெரியும்.
ஆஹா. ஆ
அந்த மலையை பார்த்து அண்ணாமலையார் கும்பிட்டு கோயிலுக்கும் போவானா கோபுரத்தையும் பார்க்க வேணா, நீ வந்துரு, போய்கிட்டே இரு. இந்த சனி உன்னை என்ன பண்றாரு பாரு.
அந்த அவர் அவரோட போட்டோ ஏதாவது காமிச்சீங்கன்னா மக்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவா கண்டிப்பா போவாங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பா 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 தரேன். இவர் தான் ஈசானிய ஞானதேசிக சுவாமிகள்.
இவருக்கு கீழே இருக்கிறது அவருடைய மடம். அவர் அங்கேயே ஜீவ சமாதி. மேல வந்து இருக்காரா, சைட்ல புலியெல்லாம் இருக்கா, ரெண்டு புலி இருக்கா?
ஆமா ஆமா, புலியெல்லாம் இருக்கு.
இதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரொம்ப ஆள போறது இந்த மகான் தான். இது யாரும் எதுலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
அந்த ரெண்டு புலியும் ஈசனும் பார்வதியும்.
ஆஎஸ் ரெண்டு புலியும் ஈசனும் பார்வதி, அது அவருடைய ஜீவ சமாதி. அது அங்கேயே தான் இருப்பாரு. அப்படியே சுத்தி வந்துட்டு ஒரு ஜன்னல் இருக்கும். இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க கூட்டம் அள்ள ஆரம்பிச்சிடும். நீங்க போயிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா இந்த
போக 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 கஷ்டமே வராது.
சோ அவர் தான் அவர் தான் இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு நல்லது செய்ய போறாரு அப்படிங்கிறத.
அவரை வணங்கினா மட்டும்தான் இந்த ஆண்டை நம்ம வந்து இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியில அவ்வளவு லாபத்தை பெற முடியும்.
ஸோ நிறைய பேர் வந்துட்டு நிறைய யோசனைகள் இருக்காங்க. எங்களுக்கு ஒரு ஒரு நல்லது நடக்காதா, இதற்கு முடிவு இருக்காதா, யார் யாரோ நீ அங்க போ இங்க போ, அதை பண்ணு இதை பண்ணு, விளக்கு போடு, வெத்தலை தீபம் ஏற்று, அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. என்னதான் நாங்க பண்றது அப்படிங்கிற மாதிரி.
நீங்க
ஒரே முடிவு சொல்லியிருக்கீங்க, ஈசானிய ஞானதேச சுவாமிகளை போய் பார்த்தா போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களோட வருஷம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களோட வருஷம். அதோட இல்லாம இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியும் உங்களோட ஆண்டு தான். அடுத்த அடுத்து ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷமும் இந்த சனி பெயர்ச்சியை இந்த சனியோடைய காலகட்டத்தை நீங்க ஓட்டிடலாம்.
சாதகமா.
சனி பாதிப்பே இருந்தாலும் ஓட்டிடலாம். இந்த ஆண்டை ஆள போறது அண்ணாமலையார்.
ஓ சிறப்பு.
இந்த ஆண்டிலே சனி பெயர்ச்சியும் வருது. அந்த சனி வந்து பகவான் சனி பகவான் வந்து குருமனை ஏறி உட்கார போறார். இது எல்லாம் சேர்ந்து ஈசானி ஞானதேசிக சுவாமிகள் அண்ணாமலையார், இதை மட்டும் புடிச்சுக்கிட்டா போதும், ஜெயிச்சிடலாம்.
ஓகே, அண்ணாமலையார் இருக்கிறாரு.
ஆமா, கண்டிப்பா.
ஓம் நமச்சிவாய. தொடர்ந்து பேசுவோம்.
Okay, thank you thank you.